ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக ஆர்ஜிகர் மருத்துவமனையில் கும்பல் கும்பலாக பலர் தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் காவல்துறை தவறாக கணித்துவிட்டதாக கொல்கத்தா ஆணையர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் வேலை செய்த பெண் மருத்துவர் இம்மாதம் 9ஆம் தேதி கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்பதாக கூறி ஆயிரக்கணக்கானோர் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவை சூறையாடினர். இந்த விவகாரத்தை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் மேற்கு வங்க அரசையும் காவல்துறையையும் கடுமையாக சாடியது. இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கொல்கத்தா காவல்துறை ஆணையர், மருத்துவமனை சேதப்படுத்தப்பட்டது தொடர்பாக 2 பெண்கள் உட்பட 25 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். நாங்களும் மனிதர்களே. கள ஆய்வு மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நாங்கள் பாதுகாப்பு வழங்கினோம். நாங்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டோம். அவர்களுக்கென ஒரு தலைவன் இல்லாத காரணத்தால் கும்பலை கட்டுப்படுத்துவது சிக்கலாகிவிட்டது. அதே நாளில் நகரின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடந்தன. அந்த போராட்டங்களின் பாதுகாப்பு பணியில் பல காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கலவரத்தில் துணை ஆணையரை காணவில்லை என்று தேடிய போதுதான் அவர் மயங்கி கிடந்தது தெரிய வந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் மயக்க நிலையிலேயே இருந்தார். எங்கள் தரப்பில் 15 காவலர்கள் காயமடைந்துள்ளனர். 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றனர். இந்த கலவரத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை நிச்சயம் கைது செய்வோம் என்றார்.